அமைதியான சிற்றூரில் திடீரென ஒரு கொலை நடக்கிறது. பாதிக்கப்பட்டவர் ஊரின் மிகவும் மதிப்புள்ள மருத்துவர். சம்பவ இடத்தில் எவ்வித களவுகளும் இல்லை. ஆனால் ஒரு இரத்த கையெழுத்து சுவற்றில் காணப்படுகிறது. அந்த எழுத்து மருத்துவரின் கடந்த காலத்தில் நடந்த ஒரு இரகசியத்துடன் தொடர்புடையது. போலீஸ் விசாரணை தொடங்கும் போது மூன்று பேர் சந்தேகப்படப்படுகிறார்கள். ஒன்று, மருத்துவரின் பழைய நோயாளி ஒருவன் பழிவாங்க நினைப்பவன். இரண்டாம், ஊரின் செல்வந்த தொழிலதிபர், மருத்துவர் வெளிக்கொணர்ந்த சில உண்மைகளை மறைக்க விரும்புபவன். மூன்றாவது, மருத்துவரின் சொந்த உறவினர், அவரது சொத்துக்களுக்காக காத்திருந்தவன். யாருடைய தடயங்கள் உண்மையை வெளிப்படுத்தும்? இந்த மர்மத்தில் மறைந்திருப்பது ஒரு சாதாரண குற்றமா, அல்லது ஊரையே அதிர்ச்சியடையச் செய்யும் மிகப்பெரிய சதி? இரவு நேரம், கிராம போலீஸ் ஸ்டேஷன். மேசையில் கோப்புகள், புகைப்படங்கள் மற்றும் சம்பவ இடத்திலிருந்து எடுத்த சில ஆதாரங்கள். இன்ஸ்பெக்டர் ராஜன் கடுமையாக யோசிக்கிறார். இன்ஸ்பெக்டர் ராஜன் மெல்லிய குரலில், சுவரில் இருந்த அந்த இரத்த கையெழுத்து அது யாருடையது? பழிவாங்க வந்த நோயாளியா? இல்லையா குடும்பத்திலிருந்து யாராவது? அவரின் முன் மூன்று சந்தேக நபர்கள் வரிசையாக அமர்ந்துள்ளனர். முகத்தில் பதட்டம். ஒருவரின் கை நடுக்கம். மற்றொருவர் சிரித்து மறைக்கிறார். மூன்றாவது நபர் அமைதியாக, ஆனால் கண்களில் ஏதோ மறைத்து இருக்கிறார். இன்ஸ்பெக்டரின் புவி கேள்விகள் தொடங்குகின்றன. அந்த இரவு நீங்க எங்கே இருந்தீங்க? டாக்டருடன் கடைசியாக யார் பேசினார்கள்? சுவர் மீது எழுத்து வரைய போதிய நேரம் யாருக்கு கிடைத்தது? கேள்விகள் அதிகரிக்க அறை முழுவதும் சும்மாவே ஒரு பதற்றம் பரவுகிறது. யாரோ ஒருவரின் முகம் வியர்க்கிறது. ஷட் 2. சுவர் புகைப்படம் நெருக்கமாக காட்டப்படுகிறது. அதில் எழுதியிருந்த இரத்த கையெழுத்து தெளிவாக காட்சி தருகிறது. மாலை நேரம். மழை துளிகள் ஜன்னலில் சிதறுகின்றன. இன்ஸ்பெக்டர் ராஜன் தனியாக அலுவலகத்தில் புகைப்படங்களை ஆய்வு செய்கிறார். மேசை விளக்கின் வெளிச்சத்தில் இரத்த கையெழுத்தின் நெருக்கப்படம். அது தெளிவாக ஆர் என்று தொடங்குகிறது. இன்ஸ்பெக்டர் ராஜன் சிந்தனை குரலில், ஆர் யாரை குறிக்குது? பேரா, சிக்னலா, இல்ல யாரோவின் கையொப்பமா? அதே நேரத்தில் ஒரு கான்ஸ்டபிள் அவசரமாக உள்ளே வந்து விடுகிறார். கான்ஸ்டபிள், சார், சம்பவ இடத்திலிருந்து எடுத்த ஆடையில் புதிய தடயம் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு விசித்திரமான மணம் இருக்கு. மருந்து கலந்த மாதிரி. இன்ஸ்பெக்டர் உடனே எழுந்து சுவரில் இருந்த புகைப்படத்தையும் அந்த ஆடை ஆதாரத்தையும் பக்கத்து பக்கமாக வைக்கிறார். ஒரு புன்னகை முகத்தில், ஏதோ தொடர்பு புரிந்த மாதிரி. இன்ஸ்பெக்டரின் புள்ளி ஆஃப் வியூ, டாக்டர் யாரையோ பிளாக்மெயில் பண்ணியிருக்கலாம், அல்லது ஒரு பெரிய மருந்து சதி பின்னணியில் இருக்கலாம். ஆர் என்ற எழுத்து அந்த சதியின் முதல் தடயமா? கேமரா மெதுவாக ஜூம் அவுட். பின்னணியில் இடியுடன் மழை வலுப்படுகிறது. Suspenseful BGM. இரவு. கிராமத்தின் பழைய கையிருப்பு கிடங்கு. வெளியில் மழை, உள்ளே முழுக்க இருட்டு. ஒரு சிறிய ஜன்னல் வழியே வெளிச்சம் படுகிறது.
இன்ஸ்பெக்டர் ராஜன் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் மெதுவாக உள்ளே செல்கிறார்கள். டார்ச் லைட் ஒளி சுவரில் விழுகிறது. அங்கே அதே மாதிரி இரத்த கையெழுத்து. ஆனால் இம்முறை முழு வார்த்தை சுவரில் சிவப்பாக எழுதப்பட்டுள்ளது. ரெவெஞ்ச். இன்ஸ்பெக்டர் ராஜன் திடுக்கிட்டு, அப்போ ஆறுன்னு நினைச்சது ரெவெஞ்ச்னு தொடக்கம் தானா? அந்த நேரம் கிடங்கின் மூலையில் ஓர் ஒளி. எல்லாரும் ஆயுதத்தை தயார் செய்கிறார்கள். டார்ச் ஒளி திரும்பும் போது அங்கே ஒரு பைகள் குவியலாக இருக்கும். அதை திறந்தவுடன் சில மருந்து பாட்டில்கள், போலியான சான்றுகள் மற்றும் மருத்துவரின் பேரில் பக்கங்களாக பிளாக்மெயில் கடிதங்கள் கிடைக்கின்றன. இன்ஸ்பெக்டர் ராஜன், இது சாதாரண கொலை இல்ல, பெரிய சதி. அந்த நேரம் யாரோ ஒருவன் கதவை மூடி பூட்டுகிறான். வெளியே இருந்து ஒரு நிழல் மட்டுமே தெரிகிறது. சட்டு கேமரா அந்த நிழலை பின்தொடர்கிறது. மின்னல் ஒளியில் அவன் முகம் சற்றே தெரிகிறது. அது மூன்று சந்தேக நபர்களில் ஒருவன். முழுக்க இருட்டான கிடங்கு. இன்ஸ்பெக்டர் ராஜன், கான்ஸ்டபிள்கள் உள்ளே சிக்கிக் கொண்டுள்ளனர். வெளியே கதவை பூட்டியிருந்த நிழல் மெதுவாக நடந்து வெளிச்சத்துக்குள் வருகிறான். அது மருத்துவரின் சொந்த உறவினர்தான். உறவினர் கொதித்துக் கொண்டு, அவன் எல்லாரிடமும் ஹீரோ மாதிரி நடந்தான். ஆனா என் வாழ்க்கையை சிதைத்தவன். எங்க அப்பாவின் சொத்தை எல்லாம் தனக்கே எடுத்துக்கிட்டான். நான் அவனை சாய்க்காம வேற வழி இல்ல. இன்ஸ்பெக்டர் ராஜன் கோபத்துடன், சொத்துக்காக தன் உறவையே கொலை செய்யறதா? ஆனா உன் ரத்த கையெழுத்து உன்னையே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுச்சு. அவன் சிரிக்கிறான். கையில் இருந்த தீப்பெட்டி எடுத்து கிடங்கில் உள்ள பைகளை எரிக்க முயல்கிறான். அந்த பைகளில் மருந்து சதி குறித்த அனைத்து ஆதாரங்களும் இருந்தன. சண்டை காட்சி. கான்ஸ்டபிள்கள் கதவை உடைத்து உள்ளே இருந்து இன்ஸ்பெக்டர் அவனை பிடிக்கிறார்கள். அவன் கையில் இருந்த தீப்பெட்டி விழுந்து, ஆனால் எதுவும் எரியவில்லை. இன்ஸ்பெக்டர் ராஜன் கடுமையாக, உண்மை எப்பவும் எரிஞ்சுடாது. அது இன்னும் பிரகாசமா வெளிச்சம் காட்டும். அவன் கைது செய்யப்படுகிறான். காமிரா மெதுவாக ஜூம் அவுட். மழை நின்று சூரிய ஒளி பாயும். லாஸ்ட் ஷாட், மருத்துவரின் ஆடுகள் மேய்ந்த வயல். பிளாக் ஸ்கிரீனில் எழுத்து, பொய்யால உண்மையை மறைக்க முடியாது. நீதியோ ஒரு நாள் வெளிப்படும்.